கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் இறைபதம் அடைந்துவிட்டதாக தெரிவித்து சமூக ஊடகங்களில் தகவல்கள் பகிரப்பட்டு வரும் நிலையில் அது தொடர்பில் உண்மையை கண்டறியும் நோக்கில் Factcrescendo நிறுவனம் ஆய்வொன்றை மேற்கொண்டது. குறித்த தகவல் தொடர்பில் உள்நாட்டு மற்றும் சர்வதேச ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளனவா என நாம் ஆராய்ந்தபோது அவர் உடல்நலக் குறைவினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை தொடர்பான செய்திகள் மாத்திரமே வெளியாகியிருந்தது. தவிர அவர் இறைபதம் அடைந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்ட எந்தவொரு செய்திகளும் வெளியாகியிருக்கவில்லை என்பதனை நாம் உறுதிப்படுத்தினோம். அத்துடன் இது குறித்து நாம் தொடர்ந்து ஆய்வினை மேற்கொண்ட போது வத்திகான் செய்தி இணையதளத்தில் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தமது பத்தாவது இரவை வைத்தியசாலையில் நிதானமாக கழிப்பதாக தெரிவித்து செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. குறித்த செய்தியில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இரத்த பரிசோதனை முடிவுகள் சிறுநீரக செயலிழப்பின் ஆரம்பத்தை வெளிப்படுத்துவதாக இருந்தாலும் தற்போது அவை கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் திருத்தந்தை ரோமிலுள்ள ஜெமெலி மருத்துவமனையில் சுயநினைவுடன் இருக்கின்றார் என்றும் உடல்நிலை மோசமாக இருந்தாலும் மூச்சுத்திணறல் பிரச்சினை எதுவும் இல்லை என்றும் வத்திக்கான் திருப்பீட செய்தி தொடர்பகம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் சுவாச கோளாறு காரணமாக கடந்த பதினான்காம் திகதி ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நுரையீரல் கடுமையாக பாதிக்கப்பட்டதால் நியூமோனியா தொற்று உறுதி செய்யப்பட்டிருந்தது. இதற்கிடையே பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸுக்கு சிறுநீரக செயலிழப்புக்கான அறிகுறிகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் உடல் நலம் குணமடைய வேண்டி உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க மக்கள் ஏராளமானோர் சிறப்பு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேற்குறிப்பிட்ட தகவல்களின் அடிப்படையில் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் இறைபதம் அடைந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட தகவல் தவறானது என்பதுடன் அவரின் உடல்நிலை மோசமடைந்து வரும் நிலையில் அவர் தொடர்ந்தும் ரோமில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக வத்திக்கான் ஊடகத்துறை அறிவித்துள்ளது.